ஹாய் கைஸ், நம்ம முளமூட்டில் இந்த கடையில் ஏற்கனவே முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, உதயா ரெஸ்டாரண்ட்டில் தோசையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி. உண்மையாட்டு அதனால தான் வந்தேன். ஏன்னா பொதுவாக தெரியுமில்ல நான் வீடியோ எப்படி போடுறேன். ஜஸ்ட் இங்கே வந்து ஒரு ஈ பொடி தோசை அறுபது ரூபா தான். ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்கு. தெரியுமில்ல என்னோட வீடியோ எப்படி இருக்குன்னு. ஃபுட்டாக நினச்சி போயிட்டே இருப்பேன். சட்னியும் சாம்பாரும் வேறு லெவல். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னது போல் நீங்கள் ட்ரை பண்ணியாச்சு. நீங்கள் வந்து நாளை சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சூப்பராக இருக்குது. இதோட லொக்கேஷனை வந்து நான் ஃப்ரெண்டில் வீடியோ பண்ணி போடுறேன். நீங்களும் வாங்க, மறந்துடாதீங்க. அடிப்பொலி வேற லெவல். பொடி தோசைன்னு சொன்னாங்கல்ல, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். உள்ள ஒரு புதையில இருக்குன்னு சொன்னாங்க, பார்ப்போம். எப்படி ரெடி? அறுபது ரூபாய்க்கு சும்மா அடுத்து இல்லை, வேற லெவல் டேஸ்ட்டு அடிப்பொலி. என்னுடைய சப்ஸ்கிரைபர் தோசைன்னா கொஞ்சம் பேர் காத்து கிடக்காங்க, விட்டுறாதீங்க. உதயா ரெஸ்டாரண்ட்டு முளமூட்டு வாங்க, சாப்பிடுங்க, அடிச்சு பொழிங்க. ரேட்டும் குறவு தான். சூப்பர். லாஸ்ட்டில் பார்த்தீங்களா, ஃபைனலாட்டு அந்த கருங்காலி வாட்டரை குடித்தாலே கிளியர். செவனப் வேண்டாம், வேறு ஒன்றும் தேவையில்லை.
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏசி ரூம்ஸ், அது அப்ஸ்டேரில் ஏசி ரூம்ஸ் அவைலபிள் உண்டு. உள்ளேயும் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கு ஏசி ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. லொக்கேஷன் எங்கன்னா உதயாஸ் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம முளகுமூட்டில் சிகரம் நீட் அகாடமிக்கு ஆப்போசிட்டில் தான். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே இறைச்சி வகைகள் ஹலால் தான். பொதுவாக நம்ம விசாரித்து தான் சாப்பிட போவங்களுக்கு தெரியும். அதனால் பயப்படாண்டாம். மத்தியானம் உள்ள இறைச்சி வகைகள் எல்லாமே ஹலால் தான். ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. உண்மையிலே சூப்பராக இருந்தது, அடிப்பொலி, வேறு லெவல்.